வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க. குரு தினம். இந்த தொடர் நிகழ்ச்சியில் நாம் சிந்திக்க இருப்பது, மானிடர்களாகிய நமக்கு நம் முன்னோர்களான மத குருமார்களும் மறை நூல்களும் அவர்கள் அவர்களால் எழுதி வைக்கப்பட்ட விளக்க அனைத்துமே ஞான நூல்கள், ஞானிகளால் கூறப்பட்ட பல சூட்சும கருத்துக்களுமே ஆகும். நமது அடிப்படையான வாழ்க்கை முறை தத்துவ விளக்கங்கள் ஆகும். அது அனைத்துமே மனித குலம் அனைத்தும் முதலில் நோயற்று வாழவும், பின்னர் பசிப்பிணி எனும் நோய் தணிக்கும் காரணிகளான பசிப்பிணிகளை தணிக்கும் காரணிகளான வறுமை பிணியை நீக்கவும், மருந்துகளை நீக்கும் மருந்துகளான நேர்மை, உழைப்பு, உறுதியான மனநிலையை பெறுவது எப்படி என்ற முறைகளையும், இவை இரண்டின் அடிப்படையை உணர்ந்து மனிதன் இவற்றை நலமுடன் பெற்று வளமுடன் வாழ்ந்து இறுதியில் மனநிறைவை வாழ்க்கையில் பெற்று சாகா பெருநிலையை மீண்டும் பிறவா நிலையை அடைவது எப்படி என்ற சாகா கலையான சூட்சும விளக்கத்தை தெளிவாக அனைவருக்கும் புரியும் விதமாக சிந்தனை விளக்கமளிக்க தொடங்கப்பட்ட ஒரு தொடர் நிகழ்ச்சியான மெய்ஞானம் எனும் உண்மையான ஞானம் என்பது என்ன, அதை அடைவது எப்படி என்ற விளக்கத்தின் தொடர் நிகழ்ச்சியாக வாரந்தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் மாலை நாலு மணி அளவில் தொடங்கி பத்து நிமிட நிகழ்ச்சியான கருத்து விளக்கத்தை உலக மக்கள் அனைவருமே கேட்டு ஞான விளக்கம் பெற வேண்டி வாழ்த்தி வணங்கி தொடர்கின்றேன். எனது பெயர் ஆண்டாள்புரம் வழித்தோன்றல் அருள்நிதி பானா பன்னீர்செல்வம் பெருக வாழ்ந்தான். திருவாரூர் மாவட்டம். அலைபேசி எண் தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு முப்பத்தி அஞ்சு பன்னெண்டு பத்து.
மானிடர்களுக்கு அனைத்து மத மத மறை நூல்களின் அடிப்படையாக கூறப்பட்ட கருத்துகளான சூட்சும கருத்துக்களை நாம் அறிந்தால்தான் ஞானத்தை பெற முடியும். நாம் இவற்றின் மூலம் பெறும் ஞானத்தை கொண்டே மெய்ஞானம் என்ற உயரிய உண்மையான இறையை அறியக்கூடிய அறிவை பெற்று, அந்த அறிவு எதற்கு, அந்த அறிவை பய கொண்டு நாம் என்ன செய்ய போகின்றோம், என்ன பயன் விளையப் போகிறது என்று சிந்திக்கும் காலையில் நாம் இந்த தொடரின் தொடர் நிகழ்ச்சியை செய்திகளாக பெறப்போவது யாதெனில், அடிப்படையான கருத்துக்களாக மானிடர்கள் அறிய வேண்டிய விளக்க கருத்துகள். ஒன்று, பிரம்மச்சரியம் என்ற இளமை நோன்பு. இளமையில் ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து இருபத்தைந்து வயதை திருமண வயதை அடையும் வரை பிரம்மச்சரியத்தை காக்க வேண்டும் என்பதை மெயின் கருத்தாக கொண்டு, அதான் இளமை நோன்பு. விந்து கட்டவன் நொந்து கட்டான், விந்தை சேமித்து பதப்படுத்தி பத்துவமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் பிரம்மச்சரியத்தை கூறியுள்ளார்கள். இரண்டாவது கிரகஸ்தம். கிரகஸ்தம் என்றால் குடும்ப நிலை, இல்லறம். இல்லறத்தில் ஒருவன் தன்னுடைய குடும்பத்தை எப்படி பேணி பாதுகாப்பது, தாய் தந்தரை தந்தையரை எப்படி பாதுகாப்பது, அவர்களுக்கான கடமைகளை செய்வது எப்படி, குழந்தைகளுக்கான கடமைகளை செய்து அவர்களுடைய வாழ்க்கை வளங்களை அறிவுபூர்வமாக அவர்கள் சிந்தித்து தன்னை அமைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை செய்வது எப்படி என்பதை இந்த இடத்தில் கிரகஸ்தம் என்ற நிலைப்பாடு உணர்த்துகிறது. அடுத்தது மூணாவது ஸ்டேஜ் வானப்பிரஸ்தம். வானப்பிரஸ்தம் என்றால் என்ன? வானப்பிரஸ்தம் என்றால் உலகை அறிதல். உலகை அறிதல் என்பது உலகத்தில் உள்ள மக்களின் வாழ்க்கை முறைகளை அறிதல், அவர்களுடைய இன்பத் துன்பங்களை அறிதல். அப்ப தேவையானதை, சமுதாயத்துக்கு தேவையானதை அறியவும் தெரியவும் அதை விளக்கவும் கூடிய ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடியது வானப்பிரஸ்தம். நாலாவது சந்நியாசம். அப்போ ஒரு மனிதன் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் என்ற உலகத்தை அறிந்து உலகத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, சமுதாய கடமைகளை செய்து தன்னுடைய நிலை அறுபது வயதை கடந்துட்டாங்கங்கும் போது அவங்க அடையக்கூடியது சந்நியாசம். சந்நியாசம் என்றால் இந்த நிலைகளிலிருந்து விடுபட்டு அவர்கள் அந்திம நிலையில், அந்திம காலத்தில் தன்னுடைய உடல் உயிர் இரண்டையும் சிந்தித்து ஒடுங்கி இறைநிலை அடைவதற்கான ஒரு நிலையை அடைவது சந்நியாசம். அதை அடிப்படையில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற அளவில் மனிதர்களுடைய அடுத்த மேம்பாடாக கூறப்பட்டுள்ளது. சரியை என்பது பக்தியை, அன்பை செலுத்துவது. உயிர்களிடத்தில், தாய் தந்தையரிடத்தில், மனைவியிடத்தில், மக்களிடத்தில் செலுத்தக்கூடிய அன்பு, அன்புதான் அங்கே சரியை அடிப்படை. அடிப்படை கல்வி ஐந்தாவது வகுப்பு, எலிமெண்டரி ஸ்கூல் ஸ்டடி, அதுதான் அஞ்சாவது. அடுத்தது கிரியை. கிரியை என்பது தொண்டு செய்வது, கடமையாற்றுவது. பக்தியை செலுத்தினோம், கோயிலுக்கு போனோம். அடுத்தது பக்தியை செலுத்தணும், நம்ம கோயிலில் போய் அதை கூட்டுவது, பெருக்குவது, அதில் உள்ள களைகளை எடுப்பது, கோயில் பிரகாரங்களில் உள்ளது, இறைவனுக்கு மாலை சூடுவது, சாமி தூக்குவது, இதெல்லாம் கிரியை அப்படின்ற தொண்டு, தொண்டு மனப்பான்மை. சமுதாயத்துக்கு இதுவும் தொண்டு தான். அப்போ கிரியை, சரியை, கிரியை. அடுத்தது மூணாவது யோகம். இது ரெண்டு கடமையும் செய்து விட்டால் போதுமா? இது ரெண்டும் அடிப்படையானது. அது எலிமெண்டரி ஸ்கூல், இது கிரியை என்பது இஎஸ்எல்சி. அடுத்தது மூணாவது நிலை யோகம். யோகம் என்பது தன்னை அறியக்கூடிய தவத்தை அறிவது. தன்னை அறிந்தவன் தத்துவ ஞானி. அப்ப நான் யாரு அப்படிங்கிறதை அறிவதற்கு தவம் செய்து தன்னை அறிந்து நம்மளுடைய நிலையை அறிந்து கொண்டு நாம் என்ன ஆக இருக்கின்றோம், நம்மளுடைய பிறவி என்ன, நாம் பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் என்ன, நாம் இனி அடையப்போவது என்ன அப்படிங்கிறதை செய்யக்கூடியதுதான் யோகம். நாலாவது ஞானம். இந்த சரியை கிரியை ஞானம் அடைவது என்பது நம்மில் அறிவில் ஒரு தெளிவு. தவம் செய்தவுடன் அறிவில் தெளிவு ஏற்படுது. அந்த தெளிவு தான் பின்னாளில் மெய்ஞானம் என்ற இறையை அறியவும் இறை நிலையை அடைவதற்கான முக்தி நிலையை நம் ஒவ்வொரு உயிர்களும் மனிதனுடைய உறைவு அடைவதற்கான ஒரு உயரிய நிலையை அளிக்கக்கூடியதுதான் மெய்ஞானம். இந்த நிலையிலே நமக்கு அடுத்த நிலையாக நமச்சிவாய நம. நமச்சிவாய நம என்றால் தூளம், உடலை பற்றி தெரிஞ்சக்கூடிய ஒரு மந்திரமாக சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்தது சிவய நம. சிவய நமன்னா சூக்குமம், இந்த உடலுக்குள்ளே ஆன்மா இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது, இந்த ஆன்மாவை எப்படி நாம் வழிநடத்தப் போகிறோம் என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மந்திரமாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது சிவய சிவ. சிவய சிவன்னா அதிசூட்சுமம். அது என்ன அப்படின்னா இந்த ஆன்மா, இந்த உயிர் அப்படிங்கிறதுல இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆன்மா உயிர் வழியாக உயிரை தெரிந்து கொள்வது. அப்போ உயிருங்கிறது ஒன்று இருக்கு நம்மளுக்குள்ள ஆன்மாவில் ஒரு படற்கையாக, அது சிவய சிவ.
அது உயிரை மனமாக அறியக்கூடிய ஒரு நிலை. அப்ப மனம் சிவசிவ அப்படின்னு மனம் அடங்குது. மனம் சிவசிவ அப்படின்னு அடங்கும் பொழுது அப்ப மனம் ஒருநிலைப்பட்டு அடங்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படும் போது முக்தி பெருநிலை அடைவதற்கான மனம் சொல்லற்ற நிலை, மனவாசகம் கடத்தல், மனம் பேசுவதை நிறுத்தி மௌனம் அடைவது என்பதை கூறப்பட்டுள்ளது. மேற்கண்ட இந்த அடிப்படை விளக்கத்தை இஸ்லாத்தில் சரியத், தரிகத், ஹக்கீகத், மகரிபத். சரியத் என்றால் மார்க்க சட்ட திட்டங்கள், தரிகத் என்றால் பாதை வழி, ஹக்கீகத் உண்மை சத்தியம், மகரிபத் மரணமில்லா வாழ்வு சொர்க்கப்பதி அடைவது. இதை தான் அவர்களும் இஸ்லாத்தில் கூறப்பட்டுள்ளார்கள். அப்ப அதனுடைய விளக்கமாக பஞ்சாச்ச பஞ்சாக்கரம் என்பதை இஸ்லாத்து ஐந்து களிமாவாக உரைக்கிறது. ஐந்து பூத விளக்கங்களை இஸ்லாத்து கூறுகிறது. ஐந்து பூதங்கள் என்ன? விண், காற்று, கனல், புனல், மணல் என்ற ஐந்து பூதங்கள். இதை தான் நம்ம சைவ சித்தாந்தத்தில் நமசிவாய நம. இப்ப ஐந்து பூதங்களும் இதுக்குள்ள இருக்குது. அதை தான் அவங்க ரொட்டேட் பண்ணா நம சிவாய நம, சிவாய நம, சிவாய சிவ, இதெல்லாம் அந்த மந்திரமாக அவர்கள் சுழட்டி சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி மந்திரம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இது அனைத்துமே நம்மளுடைய மனிதனுடைய நிலையை, உடலை தெரிந்து கொள்ளவும், ஆன்மாவை தெரிந்து கொள்ளவும், ஆன்மா உடல் ஆன்மா உயிரை தெரிந்து கொள்ளவும், அந்த உயிர் மனதின் வழியாக என்ன நிலையை அடைய முயற்சிக்கிறது என்பதை இறுதியில் தெரிந்து கொள்ளக்கூடிய மேற்கண்ட இந்த அடிப்படை விளக்கத்தை கொண்டே எல்லா மதங்களும் மார்க்கங்களும் விவரித்து வடிவமைத்துள்ள செய்திகளின் விளக்கங்களை பலவாறு விரித்து விரித்து ஒவ்வொருவரும் கூறிய கருத்துக்களை கருத்துக்களே இன்றைய மக்களுடைய ஏற்பட்டுள்ள ஞான கருத்துக்களை தெளிவுபட தெரிந்து கொள்ள முடியாத ஒரு மாபெரும் அறிவு மயக்கமாக அறியாமை என்ற நிலைப்பாட்டில் சிக்கி தவிக்கும் இந்த மனித குலத்தை மீண்டும் ஒரு தெளிவான நிலைக்கு நிலைநிறுத்தி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இந்த தொடர் நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு எடுத்துரைக்க இருக்கின்றோம். இதற்கு முக்கிய காரணங்களான மதங்கள் மார்க்கங்களில் மறைத்து உரைக்கப்பட்ட சூட்சும உண்மை விளக்கத்தை மாற்று கருத்துக்களை புகுத்தி பழக்கம் என்றும் வழக்கம் என்றும் கூறி அறிவிற்கு விளங்கிட்டு வைத்த கருத்துக்களை உடைத்தெறிந்து அனைவருக்குமே அறிவிற்கு தெளிவையும் உண்மையான தத்துவத்தின் உண்மை விளக்கத்தையும் அனைவருக்கும் விளக்கமளிக்க எடுக்கப்பட்ட தொடர் நிகழ்ச்சி என்பதை இன்றளவில் கூறிக்கொண்டு வரும் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மாலை நாலு மணி நிகழ்ச்சி தொடரில் சந்திப்போம் என கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.